ആയിരത്തി തൊള്ളായിരത്തി അമ്പത്തഞ്ചിൽ പ്രേമപാശത്തിൽ തുടങ്ങിയ ഡി എസ് രാജയുടെ സപര്യ ഇപ്പോഴും തുടരുന്നു. ഏതോ ഒരു കർമ്മപാശം ഇദ്ദേഹത്തിൻ്റെ കുടുംബത്തെ cinema എന്ന ഇന്ദ്രജാലവുമായി കൊളുത്തിയിട്ടിരിക്കുന്നു. ഡി എസ് രാജ എന്ന പ്രസിദ്ധനായ ഈ മുൻ തലമുറക്കാരൻ്റെ അടുത്ത തലമുറ മകൻ രാജ സാൻഡോ മലയാളത്തിലും തമിഴിലും കന്നഡത്തിലും തെലുങ്കിലും എല്ലാം ഒരുപാട് നായകന്മാരുടെ ഡ്യൂപ്പായിട്ട് പ്രവർത്തിച്ചിട്ടുള്ള, ഫൈറ്ററായി പ്രവർത്തിച്ചിട്ടുള്ള, ഒരുപാട് ഫൈറ്റ് മാസ്റ്റേഴ്സിനോടൊപ്പം ഫൈറ്ററായി പ്രവർത്തിച്ച് പിന്നീട് ഇപ്പോൾ ഫൈറ്റ് മാസ്റ്ററായ രാജ സാൻഡോ, അദ്ദേഹം ഒരു ആക്ടർ കൂടിയാണ്. അദ്ദേഹം ഇപ്പോൾ നമ്മളോടൊപ്പം ഉണ്ട്. அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் வந்த டைமில் தான் நீங்கள் மெம்பர் ஆகுறதுன்னு கேள்விப்பட்டேன்.
நான் மெம்பர் ஆனேன்.
அப்போது என் மனசில் என்ன இருந்தது?
அப்பா உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அப்போ மெம்பர் ஆனேன். நான் வந்து அப்போது ப்ளஸ் ஒன் படிக்கிறேன். அப்போ என்னோடய ஃபஸ்ட்டு கேரியர் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம், ஜெயம் மனதேன்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட்டு படம். ஆக்சுவலாக எனக்கு அப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட்டு ஜிம்னாஸ்டிக் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன், கராட்டே, அப்புறம் சிலம்பம், அந்த ஹார்ஸ் ரைடிங் எல்லாம் வந்து ஜஸ்ட்டு லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். திடீர்னு மெம்பர் நீ மெம்பர் ஆகிட்டா ஃபைட்டு நாளைக்கு ஒன்று ஷூட் அப்படின்றாங்க. அப்புறம் அந்த படம் போய் ஒர்க் பண்ண, அது வெறும் கன் ஃபைட் சேஸ்லாம் பண்ணி என் கூட இருக்க பார்ட்னர்ஸ் எல்லாம் அப்போது தலையிலெல்லாம் கன் வச்சு டப்பு டப்பு நம்ம பேலன்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஜாலியாக இருந்து ஆரம்பித்த கேரியர். அப்புறம் வந்து அப்படியே நாளடைவில் எனக்கு அதில் வந்து ப்ரொஃபஷனலாக பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. நான் பிஏ முடித்தேன், அப்புறம் எம்ஏ ஃபஸ்ட் இயர் பண்ணேன், அப்புறம் செகண்ட் இயர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்பா நீ வேறு ஏதாவது டெக்னிக்கலாக போகிற, இல்லை இல்லை நான் சினிமாவில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம். அப்புறம் ஒரு படம் ஹீரோ ஆக்ட் பண்ணேன், மலை உச்சியில்னு ஒரு படம். அப்புறம் சூரிய உதயம்னு ஒரு படம் மெயின் வில்லன் ஆக்ட் பண்ணேன். அப்புறம் பரதன் விஜயகாந்த் கூட சார் கூட வந்து க நாலு பேர் சப்போர்ட்டிங் ஹீரோஸில் நான் ஒரு ஹீரோவை பண்ணேன். அப்புறம் ஜோடி சேர்ந்தாச்சு, விஜயசாந்தி மேடம் கூட வந்து தடயம்னு ஒரு படம், சூரிய உதயம், அதெல்லாம் மெயின் வில்லனாக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நம்ம வந்து அந்த டைமில் வந்து நான் யங் வில்லனாக இருந்தேன். எல்லா ஹீரோஸும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாருமே நல்ல பீக் ரேஞ்சில் இருந்தாங்க. அப்போ நான் ரொம்ப குட்டி பையனாக இருந்ததுனால என்னவோ தெரில கொஞ்சம் சர்வே ஆக முடியல. அப்புறம் நான் வந்து ஸ்டண்ட்டில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டண்ட் ரொம்ப பிஸியாக இருந்தேன். மோஸ்ட் ப்ராபப்ளி கமல் சார் தவிர மற்ற எல்லாருக்கும் டூப் போட்டேன். ரஜினி சாருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் இருக்குது, ஆமாம் ஆமாம் ரஜினி சார் கூடலாம் நான் படம் சிவா பண்ணும்போது அவர் என்னை பர்மனெண்ட்டாக கூட இருக்க சொன்னார்.
രജനി സാർ കൂടെയുള്ള ഫോട്ടോ എല്ലാം பார்த்தேன்.
அது மாதிரி எல்லாருக்குமே. அதே மாதிரி இப்போ நம்ம மலையாள ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா Mammooty சாருக்கு போட்டிருக்கேன், ஜெயராம் சாருக்கு, அப்புறம் வந்து மோ மோகன்லால் சார். நான் ஜோஷ் சாருக்கு ரொம்ப பெட்டு, ஏன்னா அவர் பாஷா மாஸ்டர் தான், அவர் எல்லா படத்துலேயும் இருப்பாங்க. பாஷா மாஸ்டருக்கு நான் தான் அசிஸ்டண்ட்டு. அப்போது நான் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குன்னு கூட அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவருக்கு கலர் ஈக்குவலாக டூப்புக்கு வேணும் மோ Mammooty சாருக்கெலாம் அப்படின்னு சொல்லி. பட் ஜோய் சார் விட மாட்டார், நீ வாடா, நீ தான் கரெக்டு, எனக்கு கைக்கு கரெக்டாக இருக்கும், நம்ம பண்ணும்போது நல்லா இருக்கும்னு சொல்லி என்னை துபாய்க்கெலாம் கூப்பிட்டு போய் நைன்ட்டி டேஸ் ஷூட் அங்கே துபாய்.
இப்போ தான் ரீசெண்டாக மாஸ்டர் ஆயிருக்கும், ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இப்போ சாரோட நெக்ஸ்ட் படம் மோ மோகன்லால்ஸ் கூட பண்ணுறாங்க. அந்த படம் கண்டிப்பாக நான் அநேகமாக நான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஜோதி சார் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் இப்போது Mammooty சாரும் நிறையா பார்த்து பேசியிருக்கேன். எல்லாம் நிறையா இப்போ இனிமேல் மலையாள படத்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நிறையா மலையாள படங்கள் பண்ணுவேன் கண்டிப்பாக.
யூனியன் என்ன பண்ண போகுது இதுக்கு? ഈ സേഫ്റ്റി മെഷേഴ്സ് കൂടെ അഡോപ്റ്റ് பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண?
இப்போது நான் சிலர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அவங்க சேஃப்டியாக பண்ணுறதுக்கான டைம் கொடுக்குறாங்க. சிலர் வந்து நம்ம படம் கொஞ்சம் இதுவாக முடிக்கணும், சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு இங்கிலீஷ் படத்தில் ஒரு ஷார்ட் பார்க்குறாங்க, அந்த ஷார்ட் அவன் பிளான் பண்ணி நிறையா அதுக்கான ஒரு ஸ்டேர் கேஸில் ஃபாலிங் பண்ணணும். அந்த ஸ்டேர் கேஸே ஃபோமில் செய்வான் அந்த தெர்மோரெக்ஸில். அப்போ என்ன அந்த ஸ்டேர் கேஸில் விழுந்தால் கூட நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அடிப்படாமல் விடும். பட் நம்ம அதே மாதிரி ஒரு ஸ்டேர் கேஸ் பார்த்தா உட்டன் ஸ்டேர் கேஸாக இருக்கும். அதே ஷாட் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடுப்பில் இடுப்பில் எல்லாம் அடிப்படுறதெல்லாம். பட் இருந்தாலும் நாங்களும் பேடு வைப்போம். பட் எந்த அளவுக்கு பேடை வச்சாலும் இப்போது நார்மல் மேன் வந்து நிறையா பேடை வச்சா தெரியும் இல்லை, டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்னும் திடீர்னு இந்த ஷார்ட்டில் மட்டும் குண்டாக இருக்காங்க. ஆனால் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி என்ன வைக்க முடியுமோ அந்த ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி சின்ன பேடு வச்சு பண்ணுவோம். பட் இருந்தாலும் அதில் நிறையா அடிபடும்.
നമുക്ക് അദ്ദേഹം ചെയ്തിട്ടുള്ള ഏറ്റവും ടഫായിട്ടുള്ള ഒരു ഫൈറ്റ് സീക്വൻസിനെ കുറിച്ച്, അതെങ്ങനെയാണ് ചെയ്തതെന്ന് എന്നുള്ളതിനെ കുറിച്ച് അദ്ദേഹമായിട്ട് സംസാരിക്കാം. நீங்கள் ஒர்க் பண்ணிய படங்களில் இணைந்த கைகள் அந்த அந்த
ஆ ஏன்னா அது நான் தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் அருண் பாண்டியன் டூப். அதில் அதில் வந்து ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ஒரு கேரக்டரை வந்து ஒரு மிலிட்ரி டாக்டரோட பையனை போய் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வருவாங்க, ராம்கி சாரும் அருண் பாண்டி சாரும். அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே செட் போட்டு எடுத்தாங்க நம்ம இதில் டி நகரில். அது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஃபீட்டில் ஒரு கோடா போட்டு அந்த இது சர்க்கஸில் ப்ளே பண்ணுவாங்களே ட்ரிப்பீசியம், அந்த மாதிரி இந்த சைடில் அருண் பாண்டியன் சார் இருப்பார், இந்த பக்கம் ராம்கி இருப்பார். அதை கீ கொண்டாந்து போட்டு அது மேலேருந்து ஜம்ப் பண்ணணும். ஜம்ப் பண்ணி அந்த ராடு இப்படி இருக்கும், அது உள்ளே கரெக்டாக உள்ளுக்க குதிச்சு, ஏன்னா அது அங்கங்கே இடிக்கும் அந்த ராடு இப்படி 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 இருக்கும் அந்த எல், அதில் கரெக்டாக குதிச்சு அதை கேட்ச் பண்ணணும். கேட்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்விங் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே போய் அவரை கேட்ச் பண்ணணும், ராம்கி சார் கேட்ச் பண்ணி அப்புறம் கொண்டு போய் அந்த அவர் சுதாகர்னு ஒரு கேரக்டர், அவரை தான் காப்பாற்றி கொண்டு வருவாங்க. அந்த இது ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டேஸ் எடுத்தாங்க. அது நைட் ஷூட்டிங். டெய்லி ஒரு நைன் ஓ கிளாக் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுன்னா எங்களை தலைகீழ அந்த ரோப் போட்டு கட்டி அந்த இதில் தொங்க போட்டுருவாங்க. அப்படியே விடிய விடிய பார்த்தீங்கன்னா three to four hour four o'clock வரைக்கும் பேக்கப் ஆகிற வரைக்கும் தலைகீழே தூங்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரிஸ்க்கான சீக்வன்ஸ்.
രാജാ സാറുടെ മകളുടെ മകൻ ജാഗ്വർ തങ്കം എന്ന ഫൈറ്റ് മാസ്റ്ററുടെ മകൻ ഇപ്പോൾ സിനിമയിൽ നായകനായിട്ട് അരങ്ങേറിയിരിക്കുകയാണ്. ഒരു കുടുംബം മൂന്നാമത്തെ തലമുറ സിനിമയിൽ നിന്ന് ഉപജീവനം നേടുകയാണ്. ഇവർക്കും ഈ കുടുംബത്തിലെ ഓരോ അംഗങ്ങൾക്കും ഭാവി തലമുറയ്ക്കും cinema തുണയായിരിക്കട്ടെ എന്ന് നമുക്ക് ആശംസിക്കാം. All the very best.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
രാജേശ്വരി അമ്മയ്ക്കും രാജാ സാറിനും സാൻറോ രാജയ്ക്കും അനന്തര തലമുറകൾക്കും നമുക്ക് നന്മകൾ നേരാം.